பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதெறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர ஆற்றில் மிகக்கூடிய வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. இன்று மார்கழி மாதம் 17ஆம் நாள் 2026 ஆங்கில புத்தாண்டு பலனை பற்றி இப்போது பதிவு செய்யப்படும். கடந்தது 2025, பிறந்தது 2026. அப்ப 2026 எப்படியெல்லாம் இருக்கும், கடந்த காலத்துல நம்ம என்ன பண்ணோம், எப்படி இருக்குங்களா நம்ம தெரியும். ஒவ்வொரு ராசிக்கும் அந்த உட்பகுதிக்குள்ளேயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி கொடுக்கிறேன். Astroglitz நிர்வாகத்தினருக்கும் கண்மணியகத்தை வென்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, மீன ராசி 12ஆம் இடம், காலபுருஷனுக்கு 12, ஒழுக்கத்துக்கு 12, அன்புக்கு 12, தாய்க்கு 12, அட்வைஸுக்கு 12, வெளிநாட்டுக்கு 12, ஐயன சயனத்துக்கு 12, எல்லாமே 12 குருவுக்குரிய இடம் தான். ரொம்ப கஷ்டம்ப்பா ஐயா, என்ன சொல்றதுன்னே தெரியலையா, என்ன சொல்றதுன்னே தெரியலையா. ஒரு காசு தங்கலையா, நல்லா சம்பாதிக்கிறியா, கையில காசு தாங்க. 2 எலுமிச்சம்பழம், ஒரு வெத்தலை பாக்கு, மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 இல்லை நைட்டு 8 to 9 அந்த சுக்கிர ஓரையில வச்சு மகாலட்சுமியுடைய இதை கும்பிடுங்க. எப்படி தங்குதுன்னு பாருங்க காசு. ஒரு 2 நெய் தீபம், லட்சுமி பூஜைக்கு மட்டும் நெய் தீபம் தான். ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கோரோசனை, கமகம்னு மணக்கணும். விளக்கு மட்டும் தீபம் மட்டும் ஜோதியே சுடரே சூழலி விளக்கே சுருகில திருமணத்தை பாதியே பரணே பால்கள் வெண்ணீற்றால் பங்கைத்தேன மாலரி நீதியே செல்வ திருப்பெருந்துறை அப்படி சொல்றாரு. ஜோதியே சுடரே, அந்த ஜோதி மட்டும் எரியக்கூடாது, மணக்கணும் கமகம்னு இறைவனுக்கு போய் சேரணும். அப்படி ஏத்துங்க, காசு தங்கும், காசு நிச்சயமாக தங்கும், காசு நிச்சயமாக தங்கும், அதுல மாற்று கருத்து அல்ல. 7.5 விரையச்சனில சுப விரயம் ஏதோ ஒண்ணு ஆயிருக்கும். அடுத்து 7.5 ஜென்மச்சனி, திருமணம் நடக்கும், புத்திர பாக்கியத்தை கொடுக்கும், பணத்தை செலவு வீண் செலவு கொடுக்கும், விரைய செலவையும் கொடுக்கும். 7.5னா அது மட்டும் நடக்காது, எல்லா செலவும் சேர்ந்து கொடுக்கும், விபத்தையும் கொடுக்கும், கவனமும் இருக்கணும், வேண்டாத விவகாரத்தை கொடுக்கும், வேண்டாத விவகாரத்தை கொடுக்கும்.
சார் நான் ஒழுங்கா தான் சார் போனேன், நான் எப்போதும் போற பாதையில தான் போயிட்டு இருக்கேன், வந்தவன் இடிச்சிட்டான் சார். சொல்றோம்ல, கிராமத்துல எல்லா இடத்துலையும் சொல்றோம். எது எப்ப நடக்கும்னு யாருக்கு தெரியும்? விதிக்குத்தான் தெரியும். மதிக்கு தெரியாது, அந்த விதிக்குத்தான் தெரியும். ஏன்னா மதியையும் கண்ட்ரோல் படுத்துறது அந்த விதி. அதனால கண்டிப்பாக ஏழரை சனி மிக கேர்ஃபுல்லா இருங்க. நண்பர்கள், கணவன் மனைவி உறவுகள், தசா புத்தி, வயசு எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. உங்க தொழில் நீர் சம்பந்தப்பட்டது, கல்வி சம்பந்தப்பட்டது, பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்டது, பிரார்த்தனை சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, நல்ல விவசாயங்கள், நஞ்சை, முழுக்க முழுக்க நஞ்சை எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி. அது ஈரோட்டு மஞ்சள், நஞ்சை எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்படி சிறப்பாக வாசிச்சு கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அடுத்து வருது இல்ல பொங்கு சனி வருது இல்ல, மூன்றாவது சுத்து வருது இல்ல, அதுல வயசை பார்த்துக்கன்னு ஒரு வெற்றியை கொடுக்கும், வாழ்க்கையை உயர்த்தும், செழிக்க வைக்கும், செழிக்க வைக்கும் கண்டிப்பா. அதுல எந்த வித காரணமும் மாற்று கருத்தா இல்லை, கண்டிப்பா செழிக்க வைக்கும். அதனால ஏழ்ரைங்கிறத தயவு செய்து மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. மீனத்துக்கு ஆங்கில புத்தாண்டு கண்டிப்பாக உங்க குரு, உங்களுடைய குரு தான் பாக்குறாரு. உங்க ராசிக்கு 4ல இருக்காரு, அடுத்து 5ல வர்றாரு, 4 5 6 3லயே இருக்காரு. அப்ப கண்டிப்பா உங்களை பார்ப்பாரு. எப்ப பார்ப்பாரு? உச்சம் வரும்போது உங்களை பார்த்துருவாரு. சனீஸ்வரர் உங்க வீட்டுல இருக்காரு, 12ல ராகு இருக்காரு. வெளிநாடு போகலாம். 12ல மீனராசிக்காரங்களுக்கு ராகு 12ல இருக்காருன்னா வெளிநாடு. இந்த துர்க்க வழிபாடு ரொம்ப கவனமா பண்ணுங்க. துர்க்க வழிபாடு பண்ணுங்க, வாரக வழிபாடு பண்ணிக்கங்க. ஏன்னா ஏழரை நடப்பது பிள்ளையாரம் மறக்காதீங்க, குலதெய்வத்தை மறக்காதீங்க. பிள்ளையார் குலதெய்வம்லாம் நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ஓம் கம் கணபதியே நமக்குன்னு சொன்னா போதும். குலதெய்வம் பேரை அங்காள ஈஸ்வரின்னு சொன்னா போதும். அதுக்காக எல்லா இடமும் போய் சுத்தி உங்களை போய் நாம வழிபட சொல்லலை. சுருக்கமா பண்ணுங்க. சுருக்கமா பண்ணி வந்தா வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உண்டு. வழிபாடு மட்டும் கவனமா, வாராகினாலும் சரி, பிள்ளையார்னாலும் சரி, ஆஞ்சநேயர், ஏன்னா சனீஸ்வரனுடைய தாக்கத்தை எடுப்பது பைரவ, கால பைரவர் வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக ஏழரைய உங்க தசாபுத்தி சப்போர்ட்டோட அப்படியே நீங்க கொண்டு போயிடும். வணங்க வேண்டிய தெய்வம் அதுதான் வாராகி தான். 38% உங்களுக்கு, அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரை 38%க்கே ரொம்ப அதிகம் தான். அவ்வளவு சிக்கல்ல இருக்கிறீங்க, அவ்வளவு தவிப்பில் இருக்கிறீங்க, அவ்வளவு இடியப்ப சிக்கல்ல இருக்கிறீங்க. மனம் பித்தலாட்டம், மனம் அங்கங்கே பாய். அம்மாவுடைய வைத்திய செலவு, அப்பாவுடைய கவனங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். குரு வழிபாடும் பண்ணிக்கணும். மீனத்துக்கு இந்த நேரத்துல எல்லாமே பண்ணிக்கிட்டா தான் 10 கல்லு வச்சிருக்கிறோம், ஒரு மாங்காய் இருக்குது, ஒரு கல்லுல ஒரு கல் 10 கல்லுல ஒரு கல்லாவது விழுகாதா அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதே போலதான். அதனால கண்டிப்பாக தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவரிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் இல்லா தரும். 12 ராசிக்கும் ஆங்கில புத்தாண்டு 2026இல் 12 ராசிக்காரங்களும் நீண்ட ஆயுளும் நிறைவு பெற்று இருக்கிறதற்கு எல்லாம் வல்ல பரம்பொருளை நடராஜ சமேத சிவகாமி சமேத இருக்கக்கூடிய என் அப்பன் நடராஜமூர்த்தியை திருவடியை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.